அஞ்சலி ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு டாக்டர் சொன்னாங்க.
எந்த டாக்டர்? அது எப்படி குழந்தைக்கு ஒன்னும் ஆகாம அஞ்சலிக்கு மட்டும் ஆகும்?
அதான் நான் உடனே வாமிட் பண்ணிட்டேனே ஸ்வேதா. தொண்டெல்லாம் புண்ணாயிடுச்சு, சாப்பிடவே முடியல, டைஜஷனும் ஆகல, அதான் அப்படி சொல்றாங்க. வேணும்னா டாக்டருக்கு ஃபோன் பண்ணி தரேன், பேசுறியா? அம்மா ஃபோன் பண்ணு.
No no, it's okay.
Not okay Shweta. ஒவ்வொரு முறையும் என் பொண்ண குற்றவாளி மாதிரி நீ நிக்க வைக்கிற. பூமியும் அவர் கட்டின தாலிக்கு கூட மதிப்பு தராம எங்களை அவமானப்படுத்துறாரு. பேச்சியம்மா, என் பொண்ணு எடுத்த முடிவு உங்க பையனால நடந்தது. இதுக்கு இப்ப நீங்க என்ன பதில் சொல்றீங்க? நீங்க அபார்ஷன் பண்றது பாவம்னு சொன்னா என் பொண்ணும் அவளோட குழந்தையும் அல்பாயுஸ்ல போக இருந்ததுக்கு காரணம் உங்க பையன்.
அப்பவே சொன்னேன், விசாரிக்காம பேசாதீங்கன்னு. ஏடா பூமி, அஞ்சலி விவாகரத்து பண்றத கனவுல கூட நினைக்காத. அஞ்சலி, இனி பூமி அதை பண்ணா இதை பண்ணான்னு இப்படி தப்பா முடிவெடுக்காத. எப்ப இருந்தாலும் இந்த குடும்பத்தோட மூத்த மருமக நீதான். உன் வாரிசு தான் எங்க குடும்ப வாரிசு. மன்னிச்சுக்கங்கம்மா. உள்ள போங்க. இதுக்கு மேல நீங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
நான் இப்ப உள்ள போறேன். ஆனா திரும்ப என் பொண்ணு இதே தப்ப பண்ணாம இருக்கணும்னா பூமிநாதன் விவாகரத்து பண்ணக்கூடாதுன்னு பேச்சியம்மா சொல்லணும். ஏன்னா பூமி அம்மா பேச்ச தானே கேப்பாரு. சொல்ல சொல்லுங்க.
ஆ, அண்ணி, பாவத்தை பண்ண போறீங்களா இல்ல கொடுத்த வாக்க காப்பாத்த போறீங்களா?
அம்மா, இல்லம்மா, இது எனக்காக இல்லம்மா, குழந்தைக்காக, முத்தழகு நிம்மதிக்காக. இது இது நிச்சயம் வேணுமா?
எதை நீ செய்யறதா இருந்தாலும் அவங்க பிரசவத்துக்கு அப்புறமா முடிவு பண்ணலாம். இப்ப நம்மளால ஒரு பாவம் வர வேண்டாம். அஞ்சலி, மனசால கூட நீ இதை யோசிச்சிருக்க கூடாது. உங்க அம்மா சொன்னது உண்மைன்னா குழந்தை பொறக்கிற வர என் பையன் இனி விவாகரத்தை பத்தி பேச மாட்டான். நீ இந்த தப்ப திரும்ப பண்ணாத, சொல்லிட்டேன்.
ம்.
நம்பிதான் சும்மா போறேன். திரும்பவும் நம்ப வச்சு ஏமாத்திடாதீங்க. வா அஞ்சலி.